Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு அதிரடியான எச்சரிக்கையான ஜோதிட விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஷேர் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன விஷயம் ஷேர் பண்ண போகிறோங்கிறத நான் உங்களுக்கு இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன், என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி வந்து செப்டம்பருடைய 9ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து 5வது மாதமான ஆவணியுடைய 24ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை வந்து செவ்வாய்க்கிழமை. நாளைய செவ்வாய்க்கிழமை ஒரு ஹைலைட்டான செவ்வாய்க்கிழமை. என்ன ஹைலைட்டான செவ்வாய்க்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? பொதுவாகவே நம்மளுடைய வாரத்தில் 2 நாட்கள் மட்டும் எச்சரிக்கையான நாட்களாக சொல்லப்படுது. ஒன்று செவ்வாய்க்கிழமை, இன்னொன்று வெள்ளிக்கிழமை. இந்த 2 நாட்களுமே மங்களகாரகன் என்று சொல்லப்படக்கூடிய அந்த கிரகத்துக்குரிய நாட்கள். செவ்வாய்க்குரிய நாட்கள் செவ்வாய்க்கிழமை, சுக்கிரனுக்குரிய நாட்கள் வெள்ளிக்கிழமை. செவ்வாயும் மங்களகாரனாகவும் கருதப்படுது, சுக்கிரனும் மங்களகரமாக கருதப்படுது. இந்த 2 கிரகங்களுக்கு உரிய நாளாக தான் இந்த நாட்கள் வந்து ரொம்ப சிறப்பானதாக குறிப்பிடப்படுது. ஆக்சுவலி இந்த செவ்வாய் வெள்ளிக்கிழமை தெய்வத்து மேலே நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறவங்க கூட வீட்டில் பூஜை அறையில் பூஜை செய்கிறதுக்கு தயாராக இருப்பாங்க. ஏன்னா இந்த 2 நாளில் தான் தெய்வங்கள் நம்ம வீட்டுக்கு வருவதாக ஒரு ஐதீகம் இருக்குது. அந்த வகையில் இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன் அப்படிங்கிறது தம்ப்நெயிலில் பார்த்துருந்தாலும் உங்களுக்கு கிளியராக சொல்கிறேன். சில நாட்கள் சில பொருட்கள் வாங்கினா அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். சில நாட்கள் சில பொருட்களை வாங்கும்போது அந்த பொருளே இல்லாத அளவுக்கு கொண்டு போகும். அதற்கு காரணம் என்னன்னா கிரகங்களும் அந்த நாட்களும் தான். ஒவ்வொரு நாட்களுக்கு ஏற்ப சூழ்நிலைக்கேற்ப நாம் அந்த பொருட்களை வாங்கும்போது தான் நமக்கு அதிர்ஷ்டமானது கிடைக்கும். அந்த வகையில் செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் இந்த பொருட்களை மறந்தும் வாங்கிவிடக்கூடாது என்று சொல்லப்படுது. மீறி அதை செய்தீங்கன்னா நஷ்டம் ஏற்படும். அப்படி என்ன நாளைய செவ்வாய்க்கிழமை பொருட்கள் வாங்கக்கூடாதுங்கிறத இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ நஷ்டம் ஏற்படுவதை பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சிக்கிறது முக்கியம் கிடையாது, நாளை நாள் இந்த பொருட்களை வாங்காமல் இருக்கிறது தான் முக்கியம். ஸோ என்ன பொருட்கள் வாங்கக்கூடாது அப்படிங்கிறத கிளியராக உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். கிளியராக என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. மறக்காமல் அதை வந்து நாளை நாள் வாங்காமல் இருங்க. நவக்கிரகங்கள்லேயே செவ்வாய் பகவான் ஆதிக்கம் இருக்கக்கூடிய நாள்னா அது நாளை நாள் வரக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை தான். செந்நிறமுடைய செவ்வாய் பகவான் மனிதனாகிய நமக்கு ரத்தம் தொடர்புடையவராகவும் மனிதனாகிய நமக்கு ஆற்றல் வலிமை தரக்கூடியவராகவும் திகழ்கிறாரு. செவ்வாயின் அருள் இருந்தால் மட்டும்தான் வீடு மனை யோகம் உண்டாகும். அதே சமயம் செவ்வாய்க்கிழமையில சில அசுப பொருட்களை வாங்கி செவ்வாயுடைய தரத்தை குறைத்து கொண்டே போகக்கூடாது. அதனால தான் நாளைய செவ்வாய்க்கிழமை இதெல்லாம் வாங்கக்கூடாதுங்கிறத உங்களுக்கு இவ்வளோ நேரம் வந்து சொல்லிட்டு இருக்கேன். சரி, என்ன வாங்கக்கூடாதுங்கிறத வாங்க பார்க்கலாம். நவக்கிரகங்கள்லேயே செவ்வாய் பகவான் ஆதிக்கம் இருக்கிறதுனால செவ்வாய்க்கு மட்டும் தனியாக ஒரு பலன் வந்து இருக்குது.
அதாவது செவ்வாய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு நல்லதையும் கொடுப்பாரு, கெட்டதையும் கொடுப்பாரு. அதுதான் வந்து செவ்வாயுடைய ஒரு இது என்று சொல்லலாம். ஸோ செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவருடைய தளபதியாக இருக்கிறவரை நாம் பிடிச்சிக்கிட்டாவே வெற்றி நாம் வந்து பெற்றிட முடியும். ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஆற்றல், வீரம், வலிமை இது போன்ற விஷயங்களை தரவுள்ளவராக இருக்கிறவர் ஆங்காரன் எனக்கூடிய செவ்வாய் பகவான். அதனால தான் செவ்வாய் பகவான் கிரகங்களுடைய தளபதி என பொதுவாகவே அழைக்கப்படுகிறது. ஆன்மீகத்தில் செவ்வாய் பகவானுக்குரிய அதிபதியாக திகழக்கூடிய கடவுள் யாருன்னா முருகப்பெருமான். அதோடு செவ்வாய்க்கிழமை அனுமன் வழிபாடு செய்வதற்கும் மிகவும் உகந்த நாளாக பார்க்கப்படுது. சுபகாரியங்கள் செய்ய உகந்த நாளாக செவ்வாய்க்கிழமை பார்க்கப்பட்டாலும் எல்லாத்துக்கும் மேலே இறை வழிபாடு செய்வதற்கு மிகவும் மங்களகரமான நாளாக பார்க்கப்படுது. இந்த அற்புத தினத்தில் சில பொருட்களை வாங்குவது அசுகமாக கருதப்படுது. எனவே நாளை நாள் எந்த பொருட்களை எல்லாம் வாங்கக்கூடாது என்பதை லிஸ்ட்டு போட்டு சொல்வதை இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பொருட்களை வாங்குற மாதிரி ஐடியா இருந்ததுன்னா இந்த பொருட்கள் எல்லாம் வாங்காதீங்க. அதாவது நாளை நாள் இந்த பொருட்களை எல்லாம் வாங்காதீங்க. சரி, என்ன பொருட்கள் எல்லாம் வாங்கக்கூடாதுங்கிறத இப்போ வாங்க பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணி வைத்து நாளை நாள் இதை ஃபாலோ பண்ணுங்கள். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் ஃபாலோ பண்ணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோவை பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை நாள் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இதெல்லாம் வாங்காமல் இருக்கட்டும். ஃபஸ்ட்டு நாளை நாள் வாங்கக்கூடாத முதல் பொருள் என்னன்னா ஆடை. ஆடையில் வந்து கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய ஒரு கர்ச்சிப் கூட நாளை நாள் வாங்கக்கூடாது. செவ்வாய்க்கிழமையில் கருப்பு நிற ஆடைகளை வாங்குறதோ கருப்பு நிற ஆடைகளை அணிகிறதோ தவறு என்பது கூறப்படுது. சிவப்பு நிறமாக இந்த கோள் இருப்பதால் செங்கோல் என அழைக்கப்படுவதால் இந்த கிழமையில சிவப்பு அல்லது ஆரஞ்சு நிற ஆடைகளை அணிவது மங்களகரமானதாக கருதப்படுது. ஸோ அதனால் நாளை நாளில் ஆரஞ்சு நிற ஆடைகளை அணிந்து வருவதால் செவ்வாய் தோஷம் இருக்கிறவங்களுக்கு செவ்வாய் தோஷம் குறையும் என்பது ஐதீகம். ஆக்சுவலி நாளை நாளில் இரும்பு சார்ந்த பொருட்கள் வாங்குவது அசுபமாக கருதப்படுது. நீங்கள் கருப்பு நிற ட்ரெஸ்ஸும் வாங்கக்கூடாது, கருப்பு நிற ட்ரெஸ்ஸும் போடக்கூடாது. அதே போல் கரும்பு வந்து நீங்கள் எந்த பொருளையுமே நாளை நாள் பயன்படுத்துறது வாங்கிறது கூடாது. நாளை நாள் இரும்பு கூட கருப்புங்கிறதுனால தான் இரும்பு சார்ந்த பொருட்களும் வாங்கிறது அசுபமாக கருதப்படுது என்பதை சொல்ல வர. அப்புறம் ரெண்டாவதாக நாளை நாள் வாங்கக்கூடாத பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நிலம், கண்ணாடி பொருட்கள், இதையும் நாளை நாள் வாங்கக்கூடாது.
ஆக்சுவலி ஜோதிடத்தில் வந்து செவ்வாய் பகவானுடைய அருள் ஆதிக்கம் யாருக்கு அதிகமாக இருக்கிறதோ அவருக்கு வீடு மனை நிலம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கும். நிலம் வாங்குவது தவறில்லை, ஆனால் செவ்வாய்க்கிழமையில நிலம் வாங்கக்கூடாது. அப்படி வாங்குவதால் வீட்டில் வறுமையும் நோய்களும் உண்டாகும். அப்படி செய்வதால் குடும்ப தலைவர்களுக்கு நோய் ஏற்படுவதோ காயம் ஏற்படுவதோ வாய்ப்புள்ளதாக கருதப்படுது. ஸோ அந்த காரணத்தினால தான் நாளை நாள் வந்து நிலம் சம்மந்தப்பட்ட எந்த வேலையும் செய்யாதீங்கிறத சொல்கிறேன். நிலத்துக்காக அட்வான்ஸ் கொடுக்கறது கூட நாளை நாள் பண்ணக்கூடாது. அப்புறம் கண்ணாடி பொருட்களும் நாளை நாள் வாங்கக்கூடாது. செவ்வாய்க்கிழமையில் கண்ணாடி பாத்திரங்கள் உள்ளிட்ட கண்ணாடி பொருட்கள் எதையுமே வாங்கக்கூடாது. கண்ணாடி பொருட்களை வாங்குவதோ இல்லை கண்ணாடி பொருட்களை மற்றவங்களுக்கு பரிசளிப்பதோ உங்களுக்கு தான் பண இழப்பை ஏற்படுத்த செய்யும். அதனால் தயவு செய்து நாளைய செவ்வாய்க்கிழமை கண்ணாடி பொருட்களையும் வாங்குறது, கிஃப்ட் பண்ணுறது எதையும் பண்ணாதீங்க. அப்புறம் ஒப்பனை பொருட்கள், இறைச்சி, மதுபானம் இந்த மாதிரி கூட நாளை நாள் வாங்கக்கூடாது. செவ்வாய்க்கிழமையில் லிப்ஸ்டிக், க்ரீம் உள்ளிட்ட ஒப்பனை பொருட்கள் வாங்குவது அசுபமாக கருதப்படுது. இது போன்ற பொருட்களை வாங்குனீங்கன்னா அடுத்தடுத்து பணம் அதிகமாக செலவழிக்க தொடங்குமோ தவிர பணம் உங்களுக்கு சேராது. அதனால் இந்த பொருட்களை நாளை நாள் தயவு செய்து வாங்காதீங்க. இறைச்சி, மதுபானம் கூட வாங்கக்கூடாது. செவ்வாய்க்கிழமையில இறைச்சி சாப்பிடுவதோ அல்லது மதுபானம் சாப்பிடுவதோ கூடாது. இவற்றை உட்கொள்வது மட்டும் இல்லாமல் அதை நாளை நாளில் வாங்குவது கூட நல்லதல்ல. இதனால் குடும்பத்தில் வறுமைங்கிறது ஏற்படும். இதை தவிர வெங்காயம், பூண்டு போன்ற பொருட்களை கூட உணவில் சேர்ப்பதை நாளை நாள் தவிர்க்க வேண்டும். இப்போ நான் சொன்னதை இதை எல்லாமே நாளை செவ்வாய்க்கிழமை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு கஷ்டம் ஏற்படாமல் தப்பித்து கொள்ளலாம். அதனால் கண்டிப்பாக நாளை நாள் இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நாளை நாள் வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாளை நாள் வழிபாடு வந்து முருகப்பெருமான் வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா அனுமன் வழிபாடு செய்யலாம். ஆங்காரனுக்குரிய தெய்வமாக முருகப்பெருமானும் அனுமானும் பார்க்கப்படுது. அதனால் இந்த ரெண்டு தெய்வங்களை வழிபாடு செய்கிறது உன்னதமான பலனை தரும். ஸோ பேசிக்காகவே வந்து திருமணம் தடை உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குதுன்னா அவங்களாம் கண்டிப்பாக நாளை நாள் முருகனை வந்து வழிபாடு செய்யணும். செவ்வாய்க்கிழமையில் செவ்வாய் ஹோரையில் முருகனுக்கு 6 வெத்தலை கொண்டு வெத்தலை தீபம் ஏற்றக்கூடிய நபர்களுக்கு நீங்கள் என்ன கேட்குறீங்களோ அது கூடிய விரைவில் நடக்கும். அதனால் திருமணம் ஆகாமல் கஷ்டப்படக்கூடியவங்க திருமணம் நடக்கிறதுக்காக வெத்தலை தீபத்தை செவ்வாய் ஹோரையில் நாளை நாள் ட்ரை பண்ணுங்கள். செவ்வாய் ஹோரைங்கிறது உங்களுடைய காலண்டரில் பார்த்தீங்கன்னா டைமிங் குறிப்பிடப்பட்டிருக்கும். அந்த டைமிங் உங்களுக்கு எது கரெக்டாக இருக்கோ அதை சூஸ் பண்ணி அதில் வந்து விளக்கு போடுங்க. ஸோ வெத்தலை தீபம் போடுறது எப்படி அப்படிங்கிறது நம்ம சேனலில் ஆல்ரெடி போட்டிருக்கேன். ஸோ பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. ஸோ அதில் வந்து வெத்தலை தீபத்தை வந்து கரெக்டாக நான் சொல்வது போல் போட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கேட்ட மாதிரியே உங்களுக்கு பலன் கிடைக்கும். ஸோ அது திருமணம் மட்டும் கிடையாது, எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு பலன் கிடைக்கும். அதனால் நம்பிக்கையோடு செய்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸோ இதை நீங்கள் பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உடனே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு செவ்வாய்க்கிழமை வந்து இந்த பொருட்கள் வாங்குகிற ஐடியா இருந்ததுன்னா இந்த வீடியோ பார்த்து பொருட்கள் வாங்காமல் தப்பித்து கொள்ளட்டும். கண்டிப்பாக வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா இதை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸுமே உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.